இன்றைய வேளாண் தொழில்நுட்பம் பகுதியில் இளங்கன்றுகளையும் வெள்ளாட்டு குட்டிகளையும் தாக்கி இழப்பை ஏற்படுத்தும் மூட்டு அலர்ஜி நோய் மற்றும் அதன் மேலாண்மை வழிமுறைகள் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை சிகிச்சை வளாகத்தின் உதவி பேராசிரியர் டாக்டர் பி. சங்கர் அவர்கள் தரும் தகவல்கள்.
இளம் கன்றுகளையும் வெள்ளாட்டு குட்டிகளையும் தாக்கி இழப்பை ஏற்படுத்தக்கூடிய மூட்டு அலர்ஜி நோய்களும் அதற்கான மேலாண்மை முறைகளும். பொதுவாக இளம் கன்றுகளையும் வெள்ளாட்டு குட்டிகளையும் இந்த மூட்டு அலர்ஜி நோய் அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்தி விவசாய பெருங்குடி மக்களுக்கு பெருத்த இழப்பினை ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் இன்றைய கன்று நாளைய பசு. ஆகவே நாம் இந்த இளங்கன்றுகளுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு அலர்ஜி நோயினை கன்று பிறந்த உடனே நாம் மூட்டு அலர்ஜி ஏற்படா வண்ணம் தொப்புள் கொடியை உடனே நாம் கட்டி அதற்கு கீழ் உள்ள தொப்புள் கொடிக்கு கீழ் உள்ள கட்டுக்கு கீழ் உள்ள பகுதியினை நாம் டிஞ்சர் அயோடின் கொண்டு கிருமி நீக்கம் செய்வதன் மூலம் தொப்புள் கொடியினால் ஏற்படக்கூடிய மூட்டு அலர்ஜியினை நாம் முழுமையாக கட்டுப்படுத்தலாம். பொதுவாக இந்த மூட்டு அலர்ஜி எப்படி ஏற்படுகிறது இளம் கன்றுகளுக்கு என்றால் காரணத்தை முதலில் நாம் பார்க்கலாம். முதல் காரணம், கன்று பிறந்தவுடன் தொப்புள் கொடியானது வயிற்றுப்பகுதியுடன் சேர்த்து அறுபடுவதால் அந்த பகுதி மிக எளிதாக கிருமி தாக்கம் ஏற்பட்டு மூட்டு அலர்ஜி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த தொப்புள் கொடியானது கன்று ஈன்ற பிறகு மிக விரைவில் தொப்புள் கொடி சுருங்க வேண்டும். அவ்வாறு சுருங்காவிட்டால் இந்த விரிவடைந்த தொப்புள் கொடியின் மூலமாக இந்த கிருமிகள் தாக்கம் ஏற்பட்டு மூட்டு அயர்ஜி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகம். இது மட்டுமின்றி வெள்ளாட்டு குட்டிகள் மற்றும் இளம் கன்றுகளுக்கு கன்று பிறந்தவுடன் இந்த தொப்புள் கொடி அருந்தவுடன் நாம் முறையான கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்வதன் மூலமும் இந்த நோய்கள் ஏற்படாமல் நாம் தடுக்கலாம். இது மட்டுமின்றி தாய் மாடுகள் மற்றும் வெள்ளாடுகளுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகள், மடி நோய்கள் மற்றும் சுவாச கோளாறுகள் மூலமாகவும் இளம் கன்றுகள் மற்றும் வெள்ளாட்டு குட்டிகளுக்கு மூட்டு அலர்ஜி ஏற்படும். இந்த மூட்டு அலர்ஜி ஏற்படுவதனால் என்னென்ன அறிகுறிகள் நமக்கு கால்நடைகளுக்கு காணப்படும் ஆர் தென்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கால்நடைகள் கன்றுகளுக்கு பார்த்தோம்னா கால் கணுக்கால், முன்னங்கால் கணுக்கால், பின்னங்கால் கணுக்கால்கள் மிகவும் வீக்கத்துடனும் வலியுடனும் காணப்படும். இந்த வீக்கத்துடனும் வலியுடனும் காணப்படும் கன்றுகள் மற்றும் வெள்ளாடுகள் வெப்பநிலை, அதாவது காய்ச்சலுடன் காணப்படும், மிகவும் சோர்வாக காணப்படும். மாடுகள் மிகவும் கன்று குட்டிகள் மற்றும் வெள்ளாட்டு குட்டிகள் தள்ளாடி தள்ளாடி நடக்கவும் செய்கின்றன. இதையெல்லாம் பார்த்தோன்னா முக்கியமாக நமக்கு கால்நடைகள் மேல கன்றுகளுக்கும் வெள்ளாட்டு குட்டிகளுக்கும் ஏற்படக்கூடிய முக்கியமான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் வந்து நம்ம கரெக்டாக முறையான பார்த்து முறையாக சிகிச்சை செய்வதன் மூலம் நாம் இந்த நோய்கள் வராமல் தடுக்கலாம். இந்த நோய்கள் அறிகுறி ஏற்பட்டவுடன் நாம் முறையாக சிகிச்சை அளிக்காவிட்டால் தொப்புள் கொடி மூலம் வரக்கூடிய தொப்புள் கொடி சீல் பிடிப்பு, அது மட்டுமின்றி குடலிறக்கம் போன்ற பல்வேறு விதமான பாதிப்புகள் ஏற்பட்டு குடல் இறக்கமும் ஏற்பட்டு கன்று குட்டிகள் அல்லது வெள்ளாட்டு குட்டிகள் இறக்கவும் நேரிடலாம். இதை எப்படி நாம் சிகிச்சை மூலம் குணப்படுத்துவது? இந்த மாதிரியான அறிகுறிகள், அதாவது கணுக்கால் வீக்கம், காய்ச்சல், அது மட்டுமின்றி தொப்புள் கொடி வீக்கம், உடல் நடுக்கம், பசியின்மை, இந்த அறிகுறிகள் தென்பட்டவுடன் நாம் அருகிலுள்ள அரசு பதிவு பெற்ற கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி சிகிச்சையை மேற்கொண்டால் இந்த நோயை முழுமையாக குணப்படுத்தலாம். அவ்வாறு நாம் முறையாக குணப்படுத்தாவிட்டால் இதன் மூலம் இந்த தொப்புள் கொடி அலர்ஜி மூலம் தொப்புள் கொடியில் சீல் ஏற்பட்டு அதன் அருகிலுள்ள கரிகள் மிகவும் கடினத்தன்மையை இழந்து மென்மையாகவும், மேலும் அந்த மிருதுத்தன்மை இழந்து அதன் துளை ஏற்பட்டு அந்த துளை மூலம் குடல் இறங்கவும் வாய்ப்புள்ளது. ஆகவே நாம் மிகவும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் அருகிலுள்ள கால்நடை மருத்துவரை அணுகி முறையாக நேரத்தில் சிகிச்சை அளிப்பதன் மூலம் இந்த நோயினை நாம் கட்டுப்படுத்தலாம். இந்த மூட்டு அலர்ஜி நோய் வராமல் இருப்பது எப்படி நாம் தடுக்கலாம்? கன்று குட்டிகளாகட்டும் அல்லது வெள்ளாட்டு குட்டிகளாகட்டும் குட்டி ஈன்றவுடன் தொப்புள் கொடி மிகவும் நீளமாக இருக்கும். அவ்வாறு நீளமாக இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உடனே அருந்துவிட்டாலும், தொப்புள் கொடியை ஒட்டிய பகுதியில் அருந்துவிட்டாலும் அல்லது சுருங்குவதற்கு மிக நேரம் எடுத்துக்கொண்டாலும் இந்த கிருமி தொற்று அதிகமாக காணப்படும், மூட்டு அலர்ஜி ஏற்படும். இதை ஏற்படாமல் நாம் எவ்வாறு தடுக்க வேண்டும் என்றால் உடல் பகுதியிலிருந்து 2.5 சென்டிமீட்டர் நீளத்திற்கு விட்டுவிட்டு தொப்புள் கொடியை மிகவும் மெல்லிய நூலை கொண்டு கட்டிவிட்டு அதற்கு கீழுள்ள பகுதியை நாம் வெட்டி எடுத்துவிட வேண்டும். எடுத்துவிட்டு அந்த வெட்டிய பகுதியில் நாம் டிஞ்சர் அயோடின் என்ற கிருமி நாசினியை கொண்டு நாம் சுத்தப்படுத்துவதன் மூலம் இந்த மூட்டு அலர்ஜி நோயை நாம் முழுமையாக கட்டுப்படுத்தலாம். இது மட்டுமின்றி சுகாதாரக்கேடினாலும் இந்த மூட்டு அலர்ஜி நோய் ஏற்பட்டு கால்நடைகளுக்கு பெருத்த இழப்பை ஏற்படுத்தும். இதை தடுப்பதற்கு நாம் கால்நடைகள் மற்றும் கன்று ஈன்றவுடன் அதனுடைய கட்டுத்தரையை கிருமிநாசினி மூலம் கட்டுத்தரையை மிகவும் சுத்தமாக வைப்பதன் மூலம் இந்த தொற்று ஏற்பட்டு இதனால் ஏற்படக்கூடிய இழப்பை நாம் முழுவதுமாக தவிர்க்க முடியும். மேலும் விவசாய பெருங்குடி மக்கள் ஒவ்வொரு வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை மாடுகள் கட்டக்கூடிய கட்டுத்தரையையும் கன்றுகள் கட்டக்கூடிய கட்டுத்தரையையும் முறையான கிருமி நாசினியை மருத்துவரின் ஆலோசனையின்படி கிருமி நீக்கம் செய்வது நாசினி பயன்படுத்தி கிருமி நீக்கம் செய்வதன் மூலம் இந்த நோயை முழுமையாக கட்டுப்படுத்தி குடல் இறக்கம் மற்றும் மூட்டு அலர்ஜினால் ஏற்படக்கூடிய இழப்பை நாம் முற்றிலுமாக தவிர்க்க முடியும். மேலும் இதனால் ஏற்படக்கூடிய இழப்பை தவிர்ப்பதன் மூலம் இளம் கன்றுகள் மிகவும் வேகமாக வளர்ந்து ஆண்டிற்கு ஒரு கன்றை கொடுக்கக்கூடிய நிலைக்கு வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்பதனை உங்களுக்கு மிகவும் அழுத்தத்துடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் பி சங்கர் அவர்களை 09566837229 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.